இன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம நாட்டோட எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்தியாவுக்கு இந்த பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திர தினத்தை நம்ம அறிவிக்கப்பட்டது? அது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே எதற்காக பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க? ஆனா இதுல நம்மளுக்கு மறைக்கப்படக்கூடிய, நம்மளுக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரே நாள் தான் சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. ஆனா அன்றைய காலகட்டங்கள்ல ரெண்டு நாட்டோட டைம் ஜோன் வேற வேறையா இருந்ததுனால தான் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியும் இந்தியாவுக்கு அடுத்த நாளும் சுதந்திர தினம் கொடுக்கப்பட்டதா நம்மளால கருதப்படுது. ஏன் இப்படி நடந்தது? இந்தியாவுக்கு எதனால இந்த சுதந்திர தினம் கொடுக்கப்பட்டிருந்தது? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. நம்மளோட பாரத திருநாடு பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி எட்டு வருடத்தை கம்ப்ளீட் பண்ணி எழுபத்தி ஒன்பதாவது வருடத்துல அடி எடுத்து வைக்குது. பொதுவாகவே இந்த ஒவ்வொரு இண்டிபெண்டன்ஸ் டேவும் ரிபப்ளிக் டேவும் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா நிறைய கன்ஃபியூஷன் வரும். இது எந்த வருஷம் எந்த வருஷம்னு கன்ஃபியூஷன் ஆகும். இங்க நான் வருஷம்னு சொல்லக்கூடியது எத்தனாவது வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்கு, எத்தனாவது வருஷம் ஆரம்பிக்குதுன்னு. இது மேக்சிமம் இந்த சுதந்திர தினம் எவ்வாறு கால்குலேட் செய்யப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நார்மலாவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இடையிலான காலங்களை கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரெண்டு வருஷத்தையும் போட்டு சப்ராக்ட் பண்ணி பார்ப்போம். அப்படி நம்ம சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா எழுபத்தி எட்டுன்றதா நம்பர் வந்து காட்டும். அப்புறம் எதுக்கு நம்ம எழுபத்தி ஒன்பதும் போடுறோம்? சிலருக்கு சந்தேகம் வரலாம். இந்த எழுபத்தி ஒன்பதுன்றது எவ்வாறு குறிப்பிடப்படுது அப்படின்னா, நம்மளுக்கு பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரமானது கொடுக்கப்பட்டது. அந்த வருடமே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முதல் சுதந்திர தின விழாவை கொண்டாடி இருந்திருக்கோம். அதனாலேயே பார்த்தோம் அப்படின்னா அந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே ஒரு வருடம் கொண்டாடினதுனால நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருடம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா உண்மையான கவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மைனஸ் பண்றதை விட ஒரு நம்பர் கூட போட்டோம் அப்படின்னா என்ன நம்பர் வருதோ அதுதான் இண்டிபெண்டன்ஸ் டேவோட செலிப்ரேஷன் நம்பர். சரி, இது எல்லாம் ஒரு பக்கம் வைக்கலாம். இந்தியாவுக்கு எப்படி பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கொடுக்கலாம் அப்படின்னு பிரிட்டிஷ் பிளான் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் சுதந்திரம் தரணும்னு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணப்படுது. இந்த ஒரு ஆக்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்ற பில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே கொண்டு வரப்படுது. கொண்டு வரப்பட்ட அந்த நாளே பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த நாளில் சுதந்திரம் தரலான்ட்டு அவங்க அப்ரூவலும் கொடுத்துட்டாங்க. எப்படி இந்தியாவை இருநூறு வருஷம் ஆண்டவனுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு எதனால இந்தியாவுக்கு சுதந்திரம் தரணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, ஒன்று நம்மளோட போர் வீரர்களும் சரி, நம்மளோட சுதந்திர போராட்ட தியாகிகளும் சரி பிரிட்டிஷ்க்கு கொடுத்த அழுத்தத்தினாலையும், ஒரு பக்கத்துல காந்தி தாத்தா அகிம்சையா போராடி இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இந்தியன் நேஷனல் ஆர்மி கொடுத்த அடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷை கொஞ்சம் கதிகலங்க வச்சிருந்தது. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்குள்ள நடக்கிற கலவரங்கள் எல்லாமே பிரிட்டிஷ்க்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். எதனால இந்த தலைவலியை ஏற்படுத்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுல நடந்த இரண்டாம் உலக போர்ல பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டன் அரசாங்கத்துக்கு சரியான அடி விழுந்திருந்ததுன்னு சொல்லணும். என்னதான் இரண்டாம் உலக போரை நேச நாட்டு படை ஜெயிச்சிருந்தாலும் கூட இந்த பிரிட்டனுக்கு விழுந்த அடி பார்த்தோம் அப்படின்னா பினான்சியலா ரொம்பவுமே அவங்கள பின்னாடி தள்ளி இருந்தது. இது போக இந்தியாவுடைய கிளர்ச்சி இனிமேல் இந்தியாவை நம்மளால ஹோல்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, இங்க நடக்கக்கூடிய ரியாட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு நிறையவே தலைவலி ஏற்படுத்துது. நம்ம நாட்டையும் நம்மளால பாத்துக்க முடியல, இவங்களை வச்சு நம்ம என்னப்பா பண்றது அப்படின்றதுனாலதான் சரி இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தோன்னு அவன் பிளான் பண்ணானா இல்லையான்னு தெரியாது, இதுக்கு மேல விட்டா நம்மளை அடிச்சு காலி பண்ணிடுவான்னு ஒரு பயமும் அவனுக்கு இருந்திருக்குன்னே சொல்லணும். சரி, இப்படி இந்தியாவுக்கு பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ளேயே நடந்த மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலயே இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடணும், ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்குள்ள இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஆனா அவங்க என்னதான் பிளான் பண்ணி இருந்தாலும் கூட அதுக்குள்ளே அதுக்குள்ளே இங்க நடந்த போராட்டங்கள் ரியாட்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்கள கதிகலங்க வச்சிருந்தது. அதனாலேயே சரி நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கொடுத்தலான்ற மாதிரி அவங்க பிளானும் பண்றாங்க. இந்த ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எப்படி இவங்க முடிவு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதோட முடிவு மவுண்ட் பேட்டனோட கையில இருந்துச்சுன்னு சொல்லணும். அந்த ஒரு காலகட்டத்தில் மவுண்ட் பேட்டன் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட வைஸ்ராயா இருந்தாரு. இந்த மவுண்ட் பேட்டன் பார்த்தோம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் சர்ச்சில் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலக போர்ல பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்த்திருந்தோம். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் உலக போர் சம்பந்தமா நிறைய வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதற்கான லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இப்ப திருப்பி நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இந்த மவுண்ட் பேட்டன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இவருக்கு ரொம்பவுமே பிடிச்ச நாளா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவரோட லக்கி நாளாகவும் இருந்திருக்கு. எதனால இவர் இந்த நாளை லக்கி நாளுன்னு சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதனால பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருடம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலகப் போர்ல தன்னோட தோல்வியை ஏற்றுக்கொண்டு ஜப்பான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தான் சரண்டர் ஆயிருந்தது அமெரிக்கா கிட்டையும் பிரிட்டிஷ் கிட்டையும், அதாவது நேச நாட்டு படைகளிடம் பார்த்தோம் அப்படின்னா சரண்டர் ஆயிருந்தது. இந்த சரண்டரான ஜப்பானோட டே பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு ரொம்ப லக்கியான நாளாகவும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வெற்றியை கொண்டாடுற இரண்டாவது வருஷமா தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழும் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பிப்டீன் நிர்ணயத்தை பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் ஒரு பிளான் பண்றாரு. என்ன அப்படின்னா ரெண்டு நாட்டுக்கும் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்க போறோம், நம்ம கராச்சியிலையும் டெல்லியிலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரே நேரத்தில் இருக்க முடியாது, அதனால பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இண்டிபெண்டன்ஸ்லயும் நம்ம இருக்கணும்ன்ற மாதிரி பிளானும் பண்றாரு. இப்படி இந்தியா சுதந்திரம் விட நாட்கள் நெருங்கி இருக்கிற நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கணும் அப்படின்னு தான் முதலே சொல்லி வச்சிருந்தாங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி. நீங்க எங்களுக்கு உதவுனீங்க அப்படின்னா ஜின்னா அவர்கள் கேட்டுக்கொண்ட மாதிரி பாகிஸ்தான் ஒரு தனி நாடு பிரிச்சு கொடுக்கப்படும் சொல்லி இருந்தோம். இந்த நாடை பிரிக்கிறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா கரெக்ட் இந்தியாவோட சுதந்திர தினமான பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதுக்கு கரெக்டா அஞ்சு வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டிஷ் ஒரு லாயர் ஒருத்தர் அனுப்புறாங்க.
சார் சைரல் ரெட்கிளிஃப்ன்ற ஒரு லாயரை பார்த்தா அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு அனுப்பி வச்சிருக்கு. இவர் தான் பார்த்தா அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லை வரையறையை பிரிச்சு வைக்கிறார். அந்த ஒரு காலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் இந்தியா, ஒரு பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான், ஒரு பக்கம் வெஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்படி பிரிச்சு வச்சாரு. இவர் அவ்வளவு பெரிய ஞானியா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் சரியான காமெடி ஒண்ணு இருக்கு. இப்படி இவர் பிரிச்சு கொடுத்தாரு, இவர் முன்ன பின்ன இந்தியாவை பார்த்ததே கிடையாது. அப்புறம் எப்படி பார்த்தாலும் விட்டு பிரிக்க விட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதை நேரம் தான் சொல்லணும். இவர் என்ன பண்ணாரு, அப்ப இருக்கக்கூடிய தரவுகளையும் டேட்டாக்களையும் பயன்படுத்தி மக்கள் தொகை எவ்வளவு இருக்கு, மெஜாரிட்டி யார் இருக்காங்க, மைனாரிட்டி யார் இருக்காங்க, எந்தெந்த ஏரியால யார் இருக்காங்கன்ட்டு ஒரு ஸ்டேலான டேட்டா, அதாவது ஒரு பழைய டேட்டாவை பயன்படுத்தி இவர் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுக்கான அந்த பிரிவினை லைனான வரைகிறாரு. இவர் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பார்த்தோம் அப்படின்னா இங்க களை இறங்கியிருக்காரு. களை இறங்கி சம்பந்த சம்பந்தமா கோட்டை போட்டு வரைஞ்சு ரெண்டு நாட்டையும் பிரிச்சு என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தினாருன்னு தான் சொல்லணும். இன்றளவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த லைனை சில நாடுகள் ஏத்துக்கிறதே கிடையாது. சில சில இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றவங்க இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட இந்தியா பாகிஸ்தான் பிரிவும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லைன் சொல்லுவாங்க. எல்ஓசி சொல்லுவாங்க, இன்னொன்னு எல்ஓஏ சொல்லுவாங்க. ஒன்னு லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஒரு நபர் தான். அவர் பாட்டு வந்தாரு, கோடை கிழிச்சாரு, ரெண்டு நாட்டை பிரிச்சு கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தாரு. பின்னர் பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தானே சுதந்திரம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பாகிஸ்தானுக்கே ஒரு நாள் முன்னாடியே கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலயே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்னைக்குமே காலமும் நேரமும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையில விளையாடுன்னு சொல்லுவாங்க. அதே விளையாட்டு தான் பார்த்தோம் அப்படின்னா இங்கேயுமே நடந்திருக்கு. உண்மையா சொல்லணும் அப்படின்னா ரெண்டு நாட்டுக்கும் ஒரே நேரத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த ஒரு காலகட்டத்துல ரெண்டு நாட்டோட டைம் ஜோன் கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்கும். இந்த இருக்கு பாகிஸ்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கே பார்த்தோம் அப்படின்னா அரை நிமிடம் பார்த்தோம் அப்படின்னா டிஃபரன்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அரை நிமிடம் அப்படின்றது வந்து அரை நிமிடம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பது நிமிஷம். ஜிஎம்டின்னு சொல்லுவாங்க, கிரீன்விச் மீடியம் டைம் சொல்லுவாங்க. இந்தியாவோட கிரீன்விச் மீடியம் டைம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பிளஸ் ஃபைவ் தேர்ட்டில இருக்கும். பாகிஸ்தானோட கிரீன்விச் மீடியம் டைம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பிளஸ் ஃபைவ் இருக்கும். அதாவது பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் அரை மணி நேரம் முன்ன பின்ன இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் பார்த்தோம் அப்படின்னா பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பதுல கொடுத்திருக்காங்க. அதாவது நைட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது. அந்த நேரத்துல இந்தியாவில டைம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடமா இந்தியாவில இருந்திருக்கு. இந்த ஒரு அரை மணி நேரம் டிஃபரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானை முதல்ல சுதந்திர தினம் கொண்டாட வச்சிருக்கு, இந்தியாவை அடுத்ததா சுதந்திர தினம் கொண்டாட வச்சிருக்கு. இந்த ஒரு வீடியோல முன்னாடியே சொன்ன மாதிரி மவுண்ட் பேட்டர்னுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இடத்துலயும் இருக்கணும், ரெண்டு இண்டிபெண்டன்ஸையும் அட்டன் பண்ணணும்ன்ற மாதிரி டைமிங் இருந்தது. அதனால என்ன பண்ணாரு அவர், ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான்ல போய் அவங்களுக்கு இண்டிபெண்டன்ஸை கொடுத்துட்டாரு. பின்னர் அங்கிருந்து கிளம்பி மறுநாள் காலையில பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ்க்கான அந்த டிக்ளரேஷனை கொடுத்திருக்காரு. ஆனா இந்தியாவுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்றாங்களே, மவுண்ட் பேட்டன் காலையில வந்து தான் டிக்ளரேஷன் கொடுத்தாருன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தியாவுக்கு இந்த தேதியில பார்த்தோம் அப்படின்னா சுதந்திரமானது கொடுக்கப்படுன்ற டிக்ளரேஷன் பாஸ் பண்ணதுனால இந்தியா பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சு பன்னெண்டு மணிக்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோன்னு ஜவஹர்லால் நேரு பார்த்தோம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் ஹவுஸ், அதாவது பழைய பார்லிமெண்ட் ஹவுஸ், இப்ப அதை மாத்திட்டாங்க. அந்த பார்லிமெண்ட் ஹவுஸ்ல பார்த்தோம் அப்படின்னா தன்னோட முதல் சுதந்திர உரையை பார்த்தோம் அப்படின்னா நேரு பேச ஆரம்பிக்கிறாரு. பின்னர் அன்றே பார்த்தோம் அப்படின்னா அந்த பழைய பார்லிமெண்ட் வளாகத்திலேயே முதல் முதலா இந்தியாவோட மூவர்ண கொடியும் ஏத்தப்படுது. என்னது பார்லிமெண்ட் ஹவுஸ்ல ஏத்துனாங்களா, அப்ப டெல்லி செங்கோட்டையில ஏத்தலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் பார்த்தோம் அப்படின்னா அதுலயும் இந்த பாகிஸ்தான் செய்த ஒரு குழப்பம் தான் பார்த்தோம் அப்படின்னா நம்மள ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டெல்லியில இருக்கக்கூடிய செங்கோட்டையில கொடியேத்த வச்சிருக்கு. அப்படி என்னப்பா குழப்பம் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா முதல் முதல்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் பார்த்தோம் அப்படின்னா ஒருங்கிணைந்த நாடா தான் இருந்தது. அப்ப பிரிட்டிஷ் தங்களோட முக்கியமான பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்தோம், கவர்மெண்ட் பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய டெல்லியில தான் இருந்தது. பாகிஸ்தானுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ராப்பரான ரயில் நிலையம் கிடையாது, ப்ராப்பரான ஹெட் குவார்டர்ஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எப்படி இந்த மக்களை பிரிச்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்துக்கணும், இந்தியா என்ன டாக்குமெண்ட் வச்சுக்கணும், டைப்ரைட்டர்ல இருந்து அவங்க பயன்படுத்துகிற ஃபைல்ஸ் வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு எவ்வளவுன்ற மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. இப்படி பிரிச்சுக்கிட்டு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கராச்சிக்கு கோப்புகள் அவங்களோட பொருட்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா டிரான்சிட் ஆகுது. இந்த டிரான்சிட் பார்த்தோம் அப்படின்னா லாஜிஸ்டிக்ஸ் பிரச்சனையை ஏற்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம ஷார்ட் டைம்லயே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாட்டு மக்களும் அங்கேயும் இங்கேயும் மாறுறதுனால நிறைய கலவரங்களும் இருந்ததா சொல்லப்படுது. என்னதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி தாத்தா ஒரு பக்கம் அகிம்சையில போராடினாலும் கூட நேரு தன்னோட சுதந்திர உரையை நிறைவேற்றும் போது காந்தி பார்த்தோம் அப்படின்னா வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல நடந்த சண்டைகளை இதெல்லாம் நிறுத்துறதுக்காக அங்க போயிருந்தாருன்னு சொல்றாங்க. இப்ப இந்தியாவோட சுதந்திர தினம் வாசிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா காந்தி தாத்தா டெல்லியிலே இல்லை. பின்னர் இந்த கூச்சல் குழப்பம் பார்த்தோம் அப்படின்னா இடையில ரொம்ப நாளா இருந்துச்சுன்னே இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லலாம். பின்னர் இந்த லாஜிஸ்டிக்ஸ் ப்ராப்ளம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை ரொம்பவுமே சோதனையாக்கிருச்சுன்னே சொல்லணும். இந்த லாஜிஸ்டிக் ப்ராப்ளம்லாம் ஓரளவுக்கு குறைந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பதினாறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையில கொடியேற்றப்படுது. அப்போது ஏற்றி வைக்கப்பட்ட இந்த ஒரு நடைமுறை தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த நடைமுறை தான் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்குமே நம்ம டெல்லி செங்கோட்டையில சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுற நிகழ்வானது கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் பதினஞ்ச நம்ம நேஷனல் ஹாலிடேவா டிக்ளேர் பண்ணணும்னு இந்த ஒரு சுதந்திரம் அடைகிறதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவும் நிறைவேற்றிருக்கு. இதனால இந்த தீர்மானம் அப்போது நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்தியா சுதந்திரத்துக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தது. அந்த நாளை பார்த்தோம் அப்படின்னா அப்போது பிரிட்டிஷ் அபிஷியலா ஹாலிடேவா கொடுக்கலனாலும் கூட நம்மளோட இந்தியர்கள் பார்த்தோம் அப்படின்னா அந்த நாளை லீவா எடுத்து அந்த நாள்கள்ல நிறைய மீட்டிங்கள் நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் திரள் கூட்டங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து நம்மளோட குடியரசு தினத்தன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய மீட்டிங் எல்லாம் நடத்தி இருந்தாங்க. அப்போதைக்கு அது அன்அபிஷியலா ஹாலிடேவா இருந்தாலும் கூட இந்த சுதந்திரம் சுதந்திரம் வாங்குறதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் பதினஞ்சை நம்ம நேஷனல் ஹாலிடேவா டிக்ளேர் பண்றோன்ற மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு லீவ் விடுறதுக்கான பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ரிசொல்யூஷன் பாஸ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நேஷனல் ஹாலிடே நம்ம கொண்டாடக்கூடியது இரு இருபத்தி ஆறு ஜனவரி தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹாலிடேவா கொண்டாடிக்கிட்டு இருந்தோம். ஆகஸ்ட் மாதத்துல எந்த ஒரு நேஷனல் ஹாலிடேவும் இல்லை. பின்னர் சுதந்திரம் வாங்குறதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நாளை நம்ம ஹாலி ஹாலிடேவா நம்ம கொண்டு வரணுன்ற மாதிரி டிக்ளரேஷனும் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சுனா நம்மள பாதி பேர் ஸ்கூல் படிக்கும் போது கொடி எதை கூட போயிருந்திருக்க மாட்டோம். ஆனால் அந்த ஒரு சுதந்திர தினத்துக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இது மாதிரி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய தகவல்கள் இருந்திருக்கு. இந்த ஒரு காணொலியில உங்களுக்கு எதுவும் கருத்து இருந்தது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.